வணக்கம், இது உங்கள் வாணி ரவிசங்கர். இந்த பதிவுல நாம பார்க்க போற தகவல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான ஆடிப்பெருக்கு எந்த நாள்ல வருது மற்றும் வழிபாடு முறைகளை பற்றி பார்க்கலாம்.
அதே டயத்துல தாலி கயிறு மாற்ற உகந்த நேரமும் படித்துறையிலையும் சரி வீட்லையும் சரி வழிபடக்கூடிய எளிமையான முறையையும் இந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். ஆண்டு முழுவதும் செல்வம் பெருக நம்ம வாங்கக்கூடிய ஐந்து மங்கள பொருள்கள் என்னங்கிறதையும் பத்தி பார்த்துடலாம்.
ஆடி மாதத்தில் மிகவும் விசேஷமான நாள் ஆடிப்பெருக்கு. அதை ஆடி பதினெட்டு என்றும் அழைப்பர். உலகம் இயங்க காரணமாக விளங்கும் நீரை வழிபடுவதே இந்த அற்புதமான நாளின் சிறப்பு. தொட்டதெல்லாம் துலங்கும் என்ற சிறப்பிற்கு உரியது இந்த ஆடி பதினெட்டு. நாம் பொதுவாக தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகளுக்குத்தான் புத்தாடை அணிவோம். ஆனால் உண்மையில் நம் முன்னோர்கள் ஆடி பெருக்கிற்குத்தான் புத்தாடை அணிந்து வெகு சிறப்பாக கொண்டாடுவார்கள். நன்னாளில்தான் விவசாயத்திற்கு பொருட்கள் வாங்குவது, குலதெய்வம் கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, கல்யாணமான பெண்களுக்கு சீர்வரிசை செய்வது, சுமங்கலிகள் தங்களது தாலி கயிற்றை மாற்றுவது என அத்துணை மங்களகரமான நிகழ்வுகளையும் செய்வார்கள். ஆடி பதினெட்டு அன்று ஏன் பெருக்கு நாளாக கொண்டாடுகிறோம் என்றால், கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் ஆடி மாதம். ஆடி மாதத்துல மூன்று நட்சத்திரங்கள் வரும். அது பூசம், புனர்பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள். இதுல பூச நட்சத்திரம் பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுக்குரியது. சூரியன் வந்து சனியின் பிடியிலிருந்து பூசம் நட்சத்திரத்திலிருந்து விடுபட்டு புதனுக்கு அதிபதியாகிய ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு மாறும் நாள் தான் இந்த பதினெட்டாம் பெருக்கு நாள். சூரியனிடமிருந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விதமான அற்புதமான சக்தி வெளியாகிறது. அதனால் தான் நம்ம இந்த சூரிய உதயத்துக்கு அப்புறம், அதுவும் படித்துறைகளில் சூரிய உதயத்தை பார்த்து நம்ம இந்த பெருவிழாவை நாம கொண்டாடணும். சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் வீட்டுல வழிபாடு பண்ணாலும் நம்ம பண்ணணும். சூரியனும் புதனும் நட்பு கிரகங்கள். அதனால சூரியன்ல இருந்து இந்த சக்திகள் நிறைந்த கதிர்கள் வந்து ஆடி மாதத்துல விதைக்கப்படுற விதைகளுக்கு ஒரு விதமான புத்துணர்ச்சியையும் வலிமையும் அளித்து பச்சை மசேல்னு விளைவிக்க வைக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம தொடங்கக்கூடிய செயல்களும் சரி நல்ல சிறப்பா அமைகிறதுக்கு இந்த நாள் நமக்கு நல்லபடியா அமையும். இந்த நாள்ல பாத்தீங்க அப்படின்னா ரங்கமன்னார் வந்து, அதாவது ஸ்ரீரங்கநாதர் வந்து தங்கை காவேரிக்காக சீர்கொண்டு யானையில கொண்டு வந்து வருவாரு. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் புகழ்பெற்ற அம்மா மண்டபம் படித்துறையில் காவிரிக்கு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சி ஆடிப்பெருக்கு நாளன்று வெகு விமர்சையாக நடக்கும். ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து உற்சவர் நம்பெருமாள் புறப்பட்டாகி அம்மா மண்டபம் படித்துறைக்கு எழுந்தருள்வாள். அங்கு சுவாமிக்கு திருமஞ்சனம் நடைபெறும். மாலை வரை பெருமாள் அங்கு வீற்றிருப்பார். பெருமாளின் சீதனமாக தாலி பொட்டு, பட்டு, மங்கள பொருட்கள் ஆற்றில் விடப்படும்.
தாலி கயிறு மாற்றக்கூடிய பெண்கள் கழுத்துல வந்து ஒரு மஞ்சக்கயிறை கட்டிட்டு ஏற்கனவே போட்டிருக்க தாலி கயிறை கலட்டி அதுல பொருள்களை எல்லாம் புது தாலி கயிறுல மாட்டி வச்சுட்டு அதையும் வாழை இலையில வச்சிருங்க. சில பேருக்கு வந்து முளைப்பாரி வச்சு வணங்குற வழிபாடு பண்ற பழக்கம் இருக்கும். அதையும் நம்ம வச்சு வழிபடணும்னாலும் பண்ணலாம். இதை வந்து முளைப்பாரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தண்ணீர்ல அந்த காவிரி ஆறுல விட்டுருவாங்க. இந்த முளை முளை விட்ட தா தாவரம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த முளை விட்ட செடி வந்து வே ஆற்றங்கரையில எங்கேயாவது ஒதுங்கி வேறு நிலப்பகுதிகளை செழிப்பா வளரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே டயத்துல பெண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் படி காவிரி தாயை வணங்குறதுக்கு பூக்கள் போட்டு வழிபாடு பண்ணுவாங்க. அதே டயத்துல இன்னொரு விஷயம் பண்ணுவாங்க. வாழை மட்டையில வந்து நம்ம வந்து விளக்கேற்றி அதை வந்து ஆஹ் காவிரி ஆற்றுல விடுற பழக்கமும் இருக்கும். அதுவும் நல்ல பழக்கம்தான். திருமணமான பெண்கள் வந்து தாலி கயிறு அந்த நேரத்துல நம்ம மாற்றிக்கலாம். புதிதாக திருமணமானவர்கள் வந்து அன்றைக்கு தாலி கயிறு மாற்றுவாங்க. மாற்ற நாள்ல திருமணத்தன்று பயன்படுத்திய மாலையை வந்து அன்னைக்கு வந்து ஆற்றுல விடுவாங்க. இந்த ப இதோட சேர்த்து நம்ம அன்றைய தினம் வந்து நெய்வேத்தியமா பாத்தீங்க அப்படின்னா சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். ஆஹ் சித்திரான்னங்கள் சொல்லுவாங்களா, புளியோதரை, லெமன் சாதம், இந்த மாதிரி வகை வகையான சாதங்கள் வச்சு நம்ம அன்றைக்கு வழிபாடு பண்ணிட்டு ஆற்றங்கரையில உட்காந்து சாப்பிட்ற பழக்கம் இன்றளவுலையும் நிறைய மக்களுக்கு இருக்கு. தீபதுபார ஆதாரணைகள்லாம் காமிச்சிட்டு அந்த தாலி கயிறை எடுத்து பெண்கள் கணவன் கையால நம்ம கட்டிக்கலாம். புது தாலி கயிறை. இப்ப கணவன் வந்து வெளியூர்ல இருந்தாங்க அப்படின்னா அன்றைய தினத்துல நீங்க வந்து மாமியார், அம்மா அப்படி யாருனாலும் சரி இந்த தாலி கயிறை கட்ட சொல்லி கட்டிக்கலாம். இல்ல நீங்களே கூட கட்டிக்கலாம். மாத விளக்கு இருக்கிற பெண்கள் வந்து அன்றைய தினத்துல தாலி கயிறு மாற்றலாம். ஆனா வீட்டுல பூஜை அறையில பண்ணாம வேற அறையில இருந்து நம்ம வீட்டுல இருந்து நம்ம பண்ணிக்கணும். திருமணம் ஆகாத பெண்கள் திருமணம் நடக்கிறதுக்காக இந்த வழிபாடை பண்ணும் போது மஞ்சள் கயிறு வந்து, அதாவது தாலி கயிறு கிடையாது, மஞ்சள் மஞ்சள் நூல்ல வந்து நீங்க வந்து நோன்பு கயிறு மாதிரி கழுத்துலயோ அல்லது கையிலையோ கட்டிக்கலாம். கையில கட்டினீங்கன்னா வலது கையில கட்டிக்கலாம். ஆண்களும் இதை வலது கையில கட்டிக்கலாம். பூஜையில வச்சு நம்ம கட்டிக்கலாம் அன்றைய தினம். இப்ப வீட்டுல வழிபாடு பண்றவங்க எப்படி பண்றது, தாலி கயிறு மாற்றுறது எந்த நேரத்துல எப்படி பண்றதுங்கிறத பத்தி இப்ப வீடியோ பதிவுல நம்ம பார்க்கலாம். வீட்டுல நம்ம வீட்டுல நீர்நிலை இருக்கிற இடம், அதாவது நம்ம போர் போட்டிருப்போம்ல அந்த இடத்துல இந்த வழிபாடு பண்ணலாம். இல்ல அப்பார்ட்மெண்ட் சிஸ்டத்துல இருந்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு டேப்ல வச்சு நீங்க பண்ணலாம். இல்ல அல்லது பூஜை அறையில நீங்க வழிபாடு பண்ணலாம். அங்க டேப்ல இருந்து நீங்க வந்து ஃப்ரெஷ்ஷான வாட்டர் ஒரு செம்புல பிடிச்சுக்கோங்க. அதுல வந்து மஞ்சள், குங்குமம், பூக்கள் போட்டு அதை வந்து பூஜை அறையில வச்சிருங்க. அதை வந்து காவிரி தாயா வந்து நினைச்சு நீங்க வழிபாடு பண்ணலாம். இல்ல வீட்டுல கிணறு இருந்தது அப்படின்னா கிணற்றுலையும் இந்த வழிபாடு பண்ணலாம். தாலி கயிறு மாற்றுறது, இந்த பூஜை எல்லாமே அங்க வச்சு பண்ணலாம். இப்ப வீட்லயும் அதே மாதிரி தான் ஒரு வாழை இலையை விரிச்சுக்கோங்க. விரிச்சுட்டு அதுல வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு நீங்க வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, காதுவல கருகமணி, காதோலை கருகமணி, அதே டயத்துல தேங்காய், வாழைப்பழம், நாவற்பழம், காப்பரிசி, இது எல்லாமே நம்ம என்னென்ன பழங்கள் நம்மளால படைக்க முடியுமோ நம்ம படைச்சுக்கலாம். படைச்சிட்டு அதை வந்து அதோட சேர்த்து நம்ம ச சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி நம்ம சர்க்கரை பொங்கல், புளியோதரை, சாம்பார் சாதம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டியா வச்சு கூட நம்ம வழிபாடு பண்ணலாம்.
இந்த ஆண்டு பதினெட்டாம் பெருக்கு ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருது. மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் மற்றும் தாலி கயிறு மாற்ற வேண்டிய நேரம் வந்து காலையில ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. பொதுவாக இந்த ஆடிப்பெருக்கு வழிபாடு காலை நேரத்தில் பண்றது தான் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆடிப்பெருக்கு ஞாயிற்றுக்கிழமை வருது இந்த வருடம், தாலி கயிறு மாற்றலாமா அப்படின்ற சந்தேகம் வரும் உங்களுக்கு. ஆனால் ஆடிப்பெருக்கை பொறுத்த வரைக்கும், இப்போ ஆடி பதினெட்டாம் நாளை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த கிழமையும் பார்க்க தேவையில்லை. அந்த நாளில் நம்ம கண்டிப்பாக எல்லா இந்த விசேஷங்களை கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் அந்த நாளில் தவிர்க்க வேண்டிய நேரம் அப்படின்றது மட்டும் இருக்குது. அதாவது ராகு காலம். ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு, மாலை நாலரை ஆறுக்கு ராகு காலம் இருக்குது. யமகண்டம் பன்னெண்டு ஒன்றரை மதியமாக இருக்குது. குளிகை நேரத்தில் கட்டாயம் தாலி கயிறு மாற்றவே கூடாது. அது வந்து மூணு நாலரைக்கு இருக்குது. மதியம் மூணு டு நாலரைக்கு தான் ராகு காலம், குளிகை, யமகண்டம் இதெல்லாம் மதியானத்துக்கு அப்புறம் வர்றதுனால நம்ம காலை நேரத்தில் தாலி கயிறு மாற்றுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. காலையில் ஆறு டு ஏழரையில் நீங்கள் தாலி கயிறு மாற்றிடலாம், வழிபாடும் செய்திடலாம்.
தாலி கயிறு மட்டும் நீங்க கண்டிப்பா நீங்க நான் கொடுத்திருக்க நேரத்துல மாற்றுங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த பதினெட்டாம் பெருக்கு நாள்ல நம்ம வீட்டுல வாங்க வேண்டிய மங்கள பொருள்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம். இந்த பொருள்கள்லாம் என்ன பொருள் வாங்கினாலும் சரி நமக்கு பன்மடங்கா பெருக்கி கொடுக்கும். இதை தவிர நமக்கு முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இதுதான் செல்வம் பெருக்கக்கூடிய பொருள்கள் கிடையாது. நமக்கு மகாலட்சுமி மிகவும் பிடித்தமான பொருள்கள் பாத்தீங்க அப்படின்னா உப்பு, மஞ்சள், அப்புறம் அரிசி, வெல்லம், அப்புறம் வந்து பருப்பு. இந்த பொருள்கள் நம்ம வீட்டுல வாங்கி வச்சாலே போதும், நமக்கு அத்தனை ஐஸ்வர்யமும் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும்.
உங்கள் மனதிற்கும் வீட்டிற்கும் அமைதியும் ஆனந்தமும் நிறைந்திருக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஹைப் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு வாணி ரவிசங்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். நன்றி.